Welcome to Thooku Sattii channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் மசாலா ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக வெண்டைக்காய் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி மொருகலாக ரோஸ்ட் பண்ணி சுட சுட சாப்பாடோட
போட்டு கலந்து சாப்பிட்டு பாருங்க.
டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Thooku Sattii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் தினம் தினம் அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.
இப்போ நான் வெண்டைக்காவை சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம சிறுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
வெண்டைக்காய் கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கு அப்புறமா வெண்டைக்காய் போட்டுட்டு லைட்டாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் இஞ்சி, கிராம்பு, தனியா, சோம்பு, சீரகம், மிளகு, கல்லுப்பு, வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கூட 2 தக்காளியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. நீங்களே பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கியிருக்கு.
இப்போ ஒரு பேன் வச்சுட்டு நம்ம வறுத்து வச்சிருக்க மசாலாவை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க.
நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி ஜூஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணியிருக்க வெண்டைக்காவை சேர்த்துட்டு
மசாலா பிடிக்க கலந்தெடுத்தா அட்டகாசமான வெண்டைக்காய் மசாலா ஃப்ரை ரெடி.
சுட சுட சாதம், அதை விட கிள்ளி சாம்பார் ரசத்துக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் நம்ம வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.